இந்த நாள் இனிதாகட்டும். வாழ்க்கை துணை நலம் என்கின்ற அதிகாரத்தில் 8வது பாடல். பெற்றான் பெறின் பெறுவர் பெண்டீர் பெரும் சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு. ஒரு சிறந்த மனையாளை பெற்ற கணவன் அதைவிட பெற்றான் பெறின் பெறுவர். எப்படி என்றால் புத்தேளிர் வாழும் உலகு. புத்தேளிர் என்றால் மேல் உலகவாசிகள் அல்லது சொர்க்கத்தில் வாழ்பவர்கள். மேல் உலக தேவர்கள் உலகம், புத்தேளிர் உலகம் அப்படின்னா தேவர் உலகம். அங்கே அனைத்து வகையான சிறப்புகளோடும் பொருந்திய ஒரு வாழ்க்கை, அதான் புத்தேளிர் வாழும் உலகு. அங்கே தேவர்கள் உலகத்திலே அவர்களுக்கு பசி, பிணி, மூப்பு, மரணம் என்பது கிடையாது. அப்போ ஒரு சிறப்பான வாழ்க்கை. அப்போ ஒரு தேவர்கள் உலகத்தில் சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்வதை போன்றது பெற்றான் பெறின் பெறுவர். நல்ல மனைவியை, சிறப்பான மனைவியை பெற்ற ஒரு கணவன் புத்தேளிர் வாழுகின்ற தேவர்கள் உலகத்தில் வாழ்கின்ற சிறப்பை பெறுவதை போன்றது அந்த இல்லறத்தில் அந்த கணவன் அடைகிற பயன் என்பதைத்தான் பெற்றான் பெறின் பெறுவர் பெண்டீர் பெரும் சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு என்கிறது வள்ளுவம். நல்லது, மீண்டும் ஒரு தலைப்பிலே நாளை சந்திப்போம்.